ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் தேம்பாவணியிலிருந்து Tnpsc previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். இஸ்மத் சன்னியாசி என்ற என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு. இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு. இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா தூய துறவி. இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா என்ன மீனிங்? தூய துறவி. வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக இரண்டு மாதங்களில் உருது மொழியினை கற்றுக்கொண்டார். இவருடைய எளிமையையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தார். இந்த பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்று பொருள். அப்போ யார் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா சந்தா சாஹிப் வந்து வீரமாமுனிவருக்கு கொடுக்குறாரு. இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா அது என்ன சொல் அப்படின்னா பார பாரசீக சொல். பாரசீக சொல். அதனுடைய மீனிங் வந்து தூய துறவி. எதுக்காக அவர் கொடுக்குறாரு அப்படின்னா சந்தா சாஹிப் கூட போய் உரையாடுவதற்காக என்ன பண்ணுறாரு, ரெண்டு மாதங்களில் உருது மொழியை வந்து யார் கற்றுக்கிறார், வீரமாமுனிவர் கற்றுக்கிறாரு. இவருடைய எளிமையினையும் துறவையினையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் வந்து இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டத்தை வந்து வீரமாமுனிவருக்கு கொடுக்குறாரு. தேம்பாம தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையது? மூன்று காண்டங்கள். இதில் பார்த்தோன்னா எத்தனை காண்டங்கள் இருக்குன்னா மூன்று காண்டங்கள், முப்பத்தாறு படலம், மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு பாடல்களை கொண்டது. மூன்று காண்டங்கள், முப்பத்தாறு படலங்கள், மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு பாடல்களை கொண்டது தேம்பாவணி. தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது தேம்பாவணி. இக்காப்பியத்தை இயற்றியவர் வீரமாமுனிவர். இவரது இயற்பெயர் என்ன அப்படின்னா கான்ஸ்டான்டியூஸ் ஜோசப் பெஸ்கி. தமிழின் முதல் அகராதியான சதுரகராதி தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு இலக்கண நூல், இது எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி உரைநடை, சிற்றில், பரமார்த்த குறுக்கதை, அது மாதிரி மொழிபெயர்ப்பு நூல்கள் போன்றவற்றை இவர் படைத்துள்ளார். இது தேம்பாவணி எப்போ எழுதப்பட்டது அப்படின்னா பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது. இது எழுந்தது வீரமாமுனிவர். அவருடைய இயற்பெயர் வந்து கான்ஸ்டான்டியோ ஜோசப் பெஸ்கி. தமிழின் முதல் அகராதியான சதுரகராதி எழுதியிருக்காரு. அதே மாதிரி இலக்கண நூலான தொன்னூல் விளக்கத்தை எழுதியிருக்காரு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? இலக்கண நூலை எழுதியவர், தொன்னூல் விளக்கம் என்ற இலக்கண நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். அடுத்த ஒரு பொறுத்துக. உமறு புலவர். உமறு புலவர் எழுதினது எது அப்படின்னா முதுமொழி மாலை. கம்பர் எழுதினது சிலை எழுவது, ஏர் எழுவது, சிலை எழுவது, இதெல்லாம் அவர் எழுதியிருப்பார். திருத்தக்க தேவர். திருத்தக்க தேவர் வந்து நரி விருத்தம் அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதியிருப்பார். வீரமாமுனிவர் வந்து தொன்னூல் விளக்கம் பார்த்தோம்ல, வீ அதாவது ஒரு இலக்கண நூல், அதை எழுதியிருப்பார், தொன்னூல் விளக்கம். அப்போ ஆன்சர் வந்து பி. இஸ்மத் சன்னியாசி என்னும் பாரசீக சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தூய துறவி. இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா தூய துறவி. இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை யார் அளிக்கிறாங்க? சந்தா சாஹிப் கொடுக்குறாரு. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா தூய துறவி.
பின்வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. திருக்காவலூர் கலம்பகம், அடைக்கல மாலை, அழுகல் அந்தாதி இதெல்லாமே வந்து வீரமாமுனிவர் எழுதிய நூல்கள். எது அவர் எழுதலை அப்படின்னா சத்திய வேத கீர்த்தனை அப்படிங்கிறது அவர் எழுதாத நூல். அடுத்த ஒரு பொறுத்துக. நான்மணி மாலை. நான்மணி மாலை அப்படின்னா என்னென்னா சிற்றிலக்கியம். மலரும் மாலையும் அப்படிங்கிறது என்ன? ஒரு கவிதை. இது வந்து கவிமணி எழுதினது. நான்மணி கடிகை அப்படிங்கிறது என்ன? ஒரு நீதி நூல். தேம்பாவணி அப்படிங்கிறது என்ன? ஒரு காப்பியம். அப்போ ஆன்சர் வந்து ஏ. நான்மணி மாலை அப்படின்னா சிற்றிலக்கியம், மலரும் மாலையும் கவிதை, நான்மணி கடிகைங்கிறது நீதி நூல், தேம்பாவணிங்கிறது காப்பியம். ஆன்சர் ஏ. தேம்பாவணி காப்பியத்தின் ஆசிரியர் யார்? வீரமாமுனிவர். அது எப்போ எழுதப்பட்டதுன்னா பதினேழாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. தேம்பாவணி எப்போ எழுதப்பட்டது? பதினேழாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. இந்த காப்பியத்தை இயற்றியவர் வீரமாமுனிவர். இவரது இயற்பெயர் வந்து கான்ஸ்டாண்டியூஸ் ஜோசப் பெஸ்கி. கார்முக தசனி கூச கடுத்தவ வரக்கன் வென்ற சீர்முக திளவல் பின்னர் திற திறத்தன்மை கார் வேளார் என்ற வரிகளை எழுதியவர் யார்னா வீரமாமுனிவர். கார்முக தசனி கூச கடுத்தவ வரக்கன் வென்ற அப்படிங்கிற வரிகளை எழுதியவர் யார்னா வீரமாமுனிவர். அடுத்த ஒரு பொறுத்துக, சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். மகாபாரதம் அதுக்கு வந்து வால்மீகின்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. மகாபாரதம் எழுதினது யார்? வியாச முனிவர். உமறு புலவர் எழுதினது சீராபுராணம். வீரமாமுனிவர் எழுதினது எது? தேம்பாவணி. இது கரெக்டு. மணிமேகலை வந்து சீத்தலை சாத்தனாரால் எழுதப்பட்டது. நமக்கு இதில் எது சரின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ எதெல்லாம் சரி அப்படின்னா ரெண்டு மற்றும் மூணு வந்து கரெக்டு. மகாபாரதத்தை எழுதினது வந்து வியாச முனிவர், இது அதில் வந்து வால்மீகி கொடுத்தனால தவறு. மணிமேகலை வந்து யார்? சீத்தலை சாத்தனாரால் எழுதப்பட்டது. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ரெண்டு மற்றும் மூணு வந்து சரி. ரெண்டு மற்றும் மூணு சரி. பொருத்தம் பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. சூசையப்பர் தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர், இது கரெக்டு. திருமந்திரம் சைவ திருமுறைகளில் பத்தாவது திருமுறை, இதுவும் கரெக்டு. சந்த சங்கரதாஸ் சுவாமிகள் வந்து தமிழ் நாடக தலைமை ஆசிரியர், இதுவும் கரெக்டு. மதங்க சூளாமணி இயற்றியவர் வந்து மறைமலையடிகள் கொடுத்துருக்காங்க, இது தப்பு. மதங்க சூளாமணி யாருன்னா சுவாமி விபுலானந்தரின் ம மதங்க சூளாமணி. மதங்க சூளாமணி எழுதினது வந்து சுவாமி விபுலானந்தர், அதனால் இது வந்து தவறு. இப்போ ஆன்சர் வந்து டி. இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏ கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் என்னும் யோசேப்பினை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டதுதான் என்ன நூல் அப்படின்னா இந்த தேம்பாவணி. தான் சூசையப்பர் வந்து தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர். தமிழ் கவிஞர்களின் இளவரசர், he is the prince among the poet Tamil poets என்று வீரமாமுனிவர் பாராட்டிய புலவர் யாருன்னா Thiruthakka Thevar. He is a prince among the Tamil poets, Tamil கவிஞர்களின் இளவரசர் என்று வீரமாமுனிவர் பாராட்டிய புலவர் யார் அப்படின்னா திருத்தக்க தேவர். தமிழ் எழுத்துக்களில் ஒரு நல்ல சீர்திருத்தத்தை கொணர்ந்தவர் யாருன்னா வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துக்களில் ஒரு நல்ல சீர்திருத்தத்தை கொணர்ந்தவர் வீரமாமுனிவர். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யாரு? சூசை மாமுனிவர். தேம்பாவணியினுடைய பாட்டுடை தலைவன் யாரு? சூசை மாமுனிவர். கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் எனும் யோசேப்பு, இன்னொரு பேர் என்ன? வளன் சொல்லுவாங்க. வளனை பாட்டுடைய தலைமையாக தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் தான் இந்த தேம்பாவணி. இந்த காப்பியம் மூன்று காண்டங்கள், முப்பத்தாறு படலங்கள், மூவாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு பாடல்களை கொண்டது.
அடுத்து ஒரு பொறுத்துக. வசன நடை கைவந்த வள்ளலார் யார்? ஆறுமுக நாவலர். வசன நடை கைவந்த வள்ளலார் ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர், புதுநெறி கண்ட புலவர் வந்து யாருன்னா ராமலிங்க அடிகள், அதாவது வள்ளலார். அடுத்து தைரியநாதர் அப்படின்னா வீரமா முனிவர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். ஆன்சர் வந்து ஏ. வசன நடை கைவந்த வள்ளலார் யார்? ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர் யார்? வள்ளலார் என்ற ராமலிங்க அடிகள். தைரியநாதர் வீரமா முனிவர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். ஆன்சர் வந்து ஏ. இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தை யாரு? சூசை. இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தை சூசை. கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் என்னும் யோசேப்பினை பாட்டுடை தலைவராக கொண்டு அந்த தேம்பாவணி வந்து பாடப்பட்டிருக்குது. அடுத்து வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்து இலக்கணங்களை கூறும் நூல் எதுனா தொன்னூல் விளக்கம். வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்து இலக்கணங்களை கூறும் நூல் வந்து தொன்னூல் விளக்கம். ஜோசப் என்னும் பெயரின் தமிழாக்கம் வளன். ஜோசப் அப்படிங்கிற பெயரின் தமிழாக்கம் என்ன அப்படின்னா வளன். கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் என்னும் யோசேப்பு, இந்த பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்க, வளன் அப்படிங்கிறவரை பாட்டுடை தலைமையாக கொண்டு பாடப்பட்ட நூல். இதில் வந்து எத்தனை காண்டங்கள் இருக்குது? மூன்று காண்டங்கள், முப்பத்தாறு படலங்கள், மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு பாடல்களை கொண்டது. கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்று போற்றப்படக்கூடிய நூல் எது? கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்று போற்றக்கூடிய நூல் வந்து தேம்பாவணி. இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக கொண்டு பாடப்பட்டது இந்த நூல். இந்த நூல் வந்து கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. தேம்பாவணி நூலில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. முப்பத்தாறு படலங்கள். தேம்பாவணியில் வந்து எத்தனை படலங்கள் இருக்குது அப்படின்னா முப்பத்தி ஆறு படலங்களை கொண்டது. அடுத்து ஒரு பொறுத்துக. தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் யார்? அது ஒரு இலக்கண நூல், வீரமாமுனிவர். நாலடியார் வந்து யாரால் எழுதப்பட்டது? சமண முனிவர்கள். அதே மாதிரி திருவேங்கட தந்தாதி வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார். மதுரை கலம்பகம் வந்து குமரகுருபரர். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர், நாலடியார் சமண முனிவர்கள், திருவேங்கட தந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், மதுரை கலம்பகம் குமரகுருபரர். ஆன்சர் வந்து பி. அடுத்தது தவறான விடையினை தேர்வு செய்ய கொடுத்துருக்காங்க. கம்பராமாயணம், சிருங்கி பேரம், தேம்பாவணி, வளன், சீராபுராணம், மந்தராசலம். இல்லை எது தவறு அப்படின்னா சிலப்பதிகாரம், கைலாயமலை அப்படின்னு கொடுத்துருக்கிறது தவறு. அப்போ ஆன்சர் வந்து ஏ. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார். இது யார் சொன்னாங்க அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை. கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா தேம்பாவணி. கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் நூல் தேம்பாவணி. இந்த நூல் வந்து கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நூலில் மூன்று காண்டங்கள், முப்பத்தாறு படலங்கள், மூவாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு பாடல்கள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீரமாமுனிவர் பிறந்த நாடு இத்தாலி. வீரமாமுனிவர் பிறந்த நாடு இத்தாலி. இப்போ ஆசிரியர் குறிப்பு பார்க்குறோம். அவருடைய பேர் வந்து வீரமாமுனிவர். அவருடைய இயற்பெயர் வந்து கான்ஸ்டாண்டியூஸ் ஜோசப் பெஸ்கி. இயற்பெயர் வந்து கான்ஸ்டாண்டியூஸ் ஜோசப் பெஸ்கி. பெற்றோர் வந்து கொண்டல்போ பெஸ்கி எலிசபெத். அவருடைய பெற்றோர் வந்து கொண்டல்போ பெஸ்கி எலிசபெத். பிறந்த நாடு வந்து இத்தாலி. நமக்கு அதான் கேட்டிருக்காங்க, பிறந்த நாடு வந்து இத்தாலி.
கீழ்கண்ட பட்டியலில் பொருந்தாத நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் இயக்கம், வேதியர் ஒழுக்கம், தொன்னூல் விளக்கம், சதுரகராதி இதெல்லாம் வந்து வீரமாமுனிவர் எழுதிய நூல்கள். தமிழ் இயக்கம் அப்படிங்கிறது பொருந்தாத நூல். தேம்பாவணி என்பது கிறிஸ்தவ காப்பியம். தேம்பாவணி என்பது என்ன காப்பியம்? கிறிஸ்தவ காப்பியம். அடுத்த ஒரு பொறுத்துக. போற்றி திருவகல். போற்றி திருவகல் வந்து ஹச்சே கிருஷ்ணபிள்ளை, பரமார்த்த குறுக்கதை வீரமாமுனிவர், முதுமொழி மாலை உமறு புலவர், பெண்மதி மாலை வேதநாயகம் பிள்ளை. பெண்மதி மாலை வேதநாயகம் பிள்ளை. போற்றி திருவகல் ஹச்சே கிருஷ்ணபிள்ளை, பரமார்த்த குறுக்கதை வீரமாமுனிவர், முதுமொழி மாலை உமறு புலவர், பெண்மதி மாலை வேதநாயகம் பிள்ளை. ஆன்சர் வந்து ஏ. இப்போ தேம்பாவணியில் நமக்கு ஓல்டு புக்கில் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. நகைசெய் தன்மை இத்தாய்துகள் பகைசெய் நெஞ்சமும் பற்றுதலுமோமென்ற முகைசெய் மேனி தழுவி முத்தமிட்டலும் குகைசெய் கோலமிட்டதொத்தை அப்படின்ற ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க வீரமாமுனிவர் எழுதினது. என்னுடைய பொருள் பார்த்தோன்னா, குழந்தை இயேசு புன்னகை பூத்தார், அதை கண்ட தாய் மரியாளின் மனதில் மகிழ்ச்சி பொங்கியது. தீவினையை பகைத்த தன் நெஞ்சில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் கலந்து பூ போன்ற மேனியுடைய திருமகனை அணைத்து முத்தமிட்டாள். இந்த காட்சி அன்பு மேலிட குகை போன்று குனிந்து கோலமிட்டது போல் இருந்தது அப்படின்னு இந்த பாட்டோட மீனிங். இது வந்து ஓல்டு புக்கில் வந்து நம்ம கொடுத்த பாட்டு. இதில் ஆசிரியர் குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா, ஆசிரியர் வீரமாமுனிவர் கான்ஸ்டாண்டியோ ஜோசப் பெஸ்கி அவருடைய இயற்பெயர். அப்புறம் பெற்றோர் வந்து கொண்டல்போ பெஸ்கி எலிசபெத்து. அவர் பிறந்த நாடு வந்து இத்தாலியில் பிறந்திருப்பார். அவர் அறிந்த மொழிகள் பார்த்தோம் அப்படின்னா இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் இது எல்லாமே வந்து அவர் தெரிந்த மொழிகள். அப்புறம் அவருடைய சிறப்பு பார்த்தோம் அப்படின்னா, அவர் தனது முப்பதாவது வயதில் தமிழகம் வந்து தமிழ் பயின்று காப்பியம் படைத்தார். அப்போ வீரமாமுனிவர் எப்போ வந்து தமிழகம் வந்தார் அப்படின்னா அவருடைய முப்பது வயதில் தான் வந்து எங்கே வந்திருக்காரு, தமிழ்நாட்டுக்கு வந்தார். அவர் இயற்றிய நூல்கள் பார்க்குறோம். ஞான உபதேசம், பரமார்த்த குறுகதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரி அம்மாள் அம்மானே அப்படிங்கிறலாம் அவர் எழுதியிருக்காரு. ஞான உபதேசம், பரமார்த்த குறுக்கதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரி அம்மாள் அம்மானே. அவருடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் அவருடைய காலம். அடுத்து நூறு குறிப்பு பார்க்கலாம். தேம்பாவணி அப்படின்னா அதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா தேம்பா ப்ளஸ் அணி, தேம்பா ப்ளஸ் அணி அப்படின்னா என்னென்னா வாடாத மாலை அப்படின்னு மீனிங். இதே கூட தேம்பாவணியை தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணி அப்படின்னு பிரித்தா தேன் போன்ற இனிய பாடல்களாலான மாலை. தேம்பாவணியை தேம்பா கூட்டல் அணின்னு பிரித்தா என்ன மீனிங்னா வாடாத மாலை. தேன் தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணின்னு பிரித்தா தேன் போன்ற இனிய பாடல்களாலான மாலை. இது இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக கொண்டு பாடப்பட்டது. இந்த நூல் கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நூலில் மூன்று காண்டங்களும் முப்பத்தாறு படலங்களும் பாடல்கள் எண்ணிக்கை பார்த்தோன்னா மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு பாடல்களும் இதில் வந்து இருக்குது. இப்போ நம்ம பார்த்த பாடல் பார்த்தோன்னா மகவருள் படலத்தில் உள்ளது. இந்த பாடல் எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா மகவருள் படலத்தில் இடம்பெற்றிருக்கு.
இப்போ நமக்கு தேம்பாவணியில் நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க வீரமாமுனிவர் எழுதிய தேம்பாவணி. அதில் என்ன பாட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம், யாரை பற்றி அப்படின்ட்டு. இதில் தான் வந்து இஸ்மத் சன்னியாசி பற்றி கொடுத்துருக்காங்க. இஸ்மத் சன்னியாசி தூய துறவின் மீனிங்கு. திருச்சி ஆண்ட சந்தா சாஹிப்பை சந்தித்து உரையாடுவதற்காக என்ன பண்ணிடுவார், ரெண்டே மாதங்களில் வந்து வீரமாமுனிவர் வந்து உருது கற்றுப்பார். அவருடைய எளிமையும் துறவையும் கண்ட சந்தா சாஹிப் தான் என்ன பண்ணுவார், இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளிப்பார். இது ஒரு பாரசீக சொல், என்னுடைய பொருள் வந்து தூய துறவி அப்படிங்கிறது மீனிங். இங்கேயே வந்து அது கொடுத்துருக்காங்க, தேம்பா ப்ளஸ் அணி எப்படி பிரிப்பாங்க அப்படின்ட்டு. தேன் தேம்பா ப்ளஸ் அணி அப்படின்னு பிரித்தாங்கன்னா எப்படி பிரிப்பாங்க, வாடாத மாலைன்னு மீனிங். தேன் ப்ளஸ் பா ப்ளஸ்னால் தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு. கிறிஸ்துவினுடைய வளர்ப்பு தந்தையாகிய சூசேப்பர் எனும் யோசேப்பு. அவருடைய தமிழாக்கம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா வளன், பாட்டுடைய தலைவனாக கொண்டு பாடப்பட்டது. இதில் மூன்று காண்டங்கள், முப்பத்தாறு படலங்கள், மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பா பதினைந்து பாடல்களையும் கொண்டது. இது எப்போ எழுதப்பட்டது? பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது. இதை எழுதினது யார்? வீரமாமுனிவர். அவருடைய இயற்பெயர் கான்ஸ்டாண்டியூ ஜோசபெஸ்கி. அதே மாதிரி தமிழின் முதல் அகராதி என்னன்னு கேட்டாங்கன்னா சதுர அகராதி. இவர் எழுதின இலக்கண நூல் வந்து தொன்னூல் விளக்கம். இதே மாதிரி பரமார்த்த குது குறுக்கதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள்லாம் வந்து இவர் வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த பாட்டில் நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, என்ன கதை அப்படின்னா, கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் யார் அப்படின்னா திருமுழுக்கு யோவான். இவரை அருளப்பன் என்றும் குறிப்பிடுவாங்க. கிறிஸ்துவுக்கு முன்னாலே தோன்றியவர் யாருன்னா யோவான். இவரை வந்து அருளப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. வீரமாமுனிவர் தம் காப்பியத்தில் இந்த யோவான் அப்படிங்கிற அந்த அருளப்பருக்கு என்ன பெயர் கொடுத்துருப்பார் அப்படின்னா கருணையன், கருணையன் அப்படிங்கிற பெயர் கொடுத்துருப்பார். இது கூட கேட்பாங்க, வீரமாமுனிவர் இந்த யோவானுக்கு வந்து என்ன பெயர் கொடுத்தாரு இந்த காப்பியத்தில் அப்படின்னா கருணையன் அவருடைய பெயர். கருணையனுடைய தாயார் யார் அப்படின்னா எலிசபெத். கர்ணனுடைய தாயார் யாருன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவோம், எலிசபெத். அப்போ எலிசபெத் வந்து அவங்க இறந்து போயிடுவாங்க. அப்போ வந்து அந்த கருணையன் அடையும் துன்பத்தில் இயற்கையும் பங்கு கொண்டு ஆறுதல் அளிப்பதை இந்த பாடல்கள் படம் பிடித்து காட்டுகின்றன. இந்த பாடலில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த கருணையன் அதாவது யோவான், திருமுழுக்கு யோவான் அப்படிங்கிற அருளப்பர், அவர் அவருக்கு வந்து இந்த காப்பியத்தில் வந்து வீரமாமுனிவர் என்ன பெயர் கொடுத்துருக்கிறாரு, கருணையன். அந்த கருணையனுடைய அம்மா யார் அப்படின்னா எலிசபெத். அவங்க இறந்து போயிடுவாங்க. அப்போ அந்த கருணையன் வந்து அடைகின்ற துன்பத்திலையும் இயற்கையும் பங்கு கொண்டு கலங்கி ஆறுதல் அளிக்கக்கூடிய ஆறுதல் அளிப்பதை இந்த பாடல்கள் மூலம் படம் பிடித்து நமக்கு காட்டுறாங்க. எலிசபெத் அம்மையார் அடக்கம் மற்றும் கருணையன் கண்ணீர், அதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஃபுல் பாட்டுமே பார்த்தோன்னா அந்த அதை பற்றி தான் இருக்கும். அதான் சொல்லியிருப்பாங்க பாடலின் பொருளில், கருணையன் தன் மலர் போன்ற கையை குவித்து பூமி தாயே என் அன்னையின் உடலை நீ அன்போடு காப்பாயாக என்று கூறி அழகிய மலர் படுக்கையினை பரப்பினான். அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நான் உயிர் பிழைக்கும் வழி அறியேன், நினைந்து கண்ட அறிவினுக்கு பொருந்தியவாறு உறுப்புகள் இயங்குதல் இல்லாத இந்த உடலின் தன்மையினை அறியேன். நான் மட்டும் எப்படி என்னை தனியாக வாழ்வேன், அம்மா த என்னை வந்து தவிக்க விட்டு என் தாய் மட்டும் தனியாக போய்விட்டாளே அப்படின்ட்டு வந்து இவர் சொல்லி சொல்கிற மாதிரி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்குது. ஃபுல்லாகவே இந்த பாட்டில் இதை தான் சொல்லியிருப்பார்.